இறந்தவர்கள் முன்னோர்கள் படங்கள் வீட்டில் வைக்கும் திசை, பூஜை அறையில் வைக்கலாமா, இறந்தவர்களுக்கு உகந்த விளக்கு, நெய்வேத்தியம், வழிபாடு போன்ற தகவல்களை இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. முன்னோர் வழிபாடு என்பது இந்திய மரபில் தலைமுறைகள் தொடர்ந்து பின்பற்றி வரும் புனிதமான ஆன்மீக நடைமுறைதான். குடும்பத்தின் வேர்களை நினைவு கூர்வதும் நன்றியுணர்வை வெளிப்படுத்துவதும் அவர்களின் ஆசீர்வாதத்தை வாழ்வில் வரவேற்பதும் இந்த வழிபாடு கருதப்படுகிறது. நம் இந்து கலாச்சாரத்தில் கடவுள்களை வழிபடுவதைப் போன்று நமக்கு முன்பு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை வழிபடும் பழக்கம் நம்மிடம் உண்டு. இந்த உலகில் பிறந்த அனைவரும் ஒரு நாள் இவ்வுலகை விட்டு மறைந்து செல்லக்கூடியவர்களே. அந்த வகையில் அவர்களின் மறைவிற்கு பின்னர் அவர்களது நினைவானது நம்மை விட்டு நீங்காத ஒன்றாகும். இவ்வாறு இருந்த போதிலும் இறந்தவர்களின் படங்களை வீட்டின் அறையில் வைத்துக் கொள்வது இன்று வரை பின்பற்றப்பட்டு வரும் ஒரு வழக்கமாக காணப்படுகின்றது. முதலில் இறந்தவர்களின் படங்களை வீட்டில் வைக்கும் திசை. இறந்து போன முன்னோர்களின் படங்களை வைத்துக் கொள்வது ஒரு மரபு. அந்த அடிப்படையில் அவர்களின் படங்களை வாஸ்து சாஸ்திரப்படி இறந்தவர்களுடைய படத்தினை வடக்கு திசையில் வைத்து அவர்கள் முகமானது தெற்கு திசை பார்த்தவாறு இருக்க வேண்டும். யமதர்மனுக்குரிய திசையாகும் தெற்கு திசை. இதனாலேயே இறந்தவர்களின் படம் தெற்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். முன்னோர்களுடைய பார்வை தெற்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். தவிர்க்க வேண்டியது முன்னோர்களுடைய புகைப்படங்களை படுக்கை அறை மற்றும் வீட்டின் மைய பகுதியில் வைக்க கூடாது. இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையில் வைக்கலாமா? நம் முன்னோர்களை தெய்வமாக நினைத்து நாம் வழிபட்டாலும் அவர்களும் மனிதர்களாக வாழ்ந்து மறைந்தவர்கள்தான். எனவே முன்னோர்களுடைய படத்தை கடவுள் படத்திற்கு சமமாக பூஜை அறையில் வைக்கக்கூடாது என்று சாஸ்திர நியதிகள் சொல்கின்றது. வேறு எந்த இடத்தில் வைக்கலாம்? பூஜை அறை, படுக்கை அறையை தவிர்த்து மற்ற எந்த இடத்தில் வேண்டுமானாலும் நம் முன்னோர்களின் படங்களை வைத்து வழிபடலாம். பூஜை அறையில் விளக்கு முன்னோர்களுக்கு ஏற்றலாமா? முன்னோர்களுக்கு ஏற்றுவதற்கு என்று தனியாக ஒரு விளக்கை அவர்கள் படத்திற்கு முன்பு வைத்துக் கொள்ளுங்கள். பூஜை அறையில் பயன்படுத்தும் விளக்கை முன்னோர்களுக்கு ஏற்றக்கூடாது. இறந்தவர்களின் படத்திற்கு முன்பு சிறிதளவு தண்ணீரும் நீங்கள் தினமும் வைக்கலாம். எந்த எண்ணெயில் முன்னோர்களுக்கு விளக்கேற்றி வழிபட வேண்டும்? நீங்கள் எப்போதும் பயன்படுத்தும் சாதாரண விளக்கேற்றும் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்தி விளக்கேற்றலாம். நெய் விட்டும் விளக்கு ஏற்றலாம். அனைத்து எண்ணெய்களும் சேர்த்தும் ஏற்றலாம். முன்னோர்களை வழிபட என்று தனியாக ஒரு விளக்கு வைத்துக் கொள்ளுங்கள். எந்த உலோகத்தால் ஆன விளக்கை பயன்படுத்தலாம்?
அகல் விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்கு, வெள்ளி விளக்கு என எந்த விளக்கு வேண்டுமானாலும் நம் வசதியை பொறுத்து பயன்படுத்தலாம். தினமும் முன்னோர்களுக்கு தீபதூப ஆராதனை செய்ய வேண்டுமா? கண்டிப்பாக செய்ய வேண்டும். தினமும் பூ போட்டு தீபதூப ஆராதனை செய்து முன்னோர்களையும் வழிபட வேண்டும். தினமும் முன்னோர் வழிபாடு எப்படி செய்வது? தினமும் காலையில் பூஜை அறையில் விளக்கேற்றும் போது முன்னோர்கள் படத்திற்கு முன்பும் விளக்கேற்ற வேண்டும். சுவாமி படங்களுக்கு பூ போடுவது போன்று முன்னோர்கள் படத்திற்கும் பூ போட்டு சுவாமிக்கு ஏற்றும் ஊதுபத்தியை சுவாமி படங்களுக்கு காட்டிய பிறகு முன்னோர் படங்களுக்கு காட்டி வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக இருந்தால் சுவாமிக்கு படைக்கும் உணவில் முன்னோர்களுக்கும் எடுத்து வைத்து படைக்கலாம். தினமும் பூ போட முடியவிட்டாலும் தினமும் விளக்கேற்றி வழிபடுவது சிறந்தது. அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு எப்படி விசேஷ வழிபாடு செய்வது? அமாவாசை, இறந்தவர்களுடைய இறந்த திதி போன்ற விசேஷ நாட்களில் வழிபாட்டுக்கு முதல் நாள் வீட்டை சுத்தம் செய்து முன்னோர்களின் படங்களை எடுத்து ஒரு மணப்பலகையில் வைத்து படங்களை துடைத்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். அவர்களின் படங்களுக்கு முன் இலை போட்டு படையல் போட்டு வழிபட வேண்டும். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசை போன்ற சிறப்பு வாய்ந்த அமாவாசை திதிகளில் அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துவிட்டு பின்பு வீட்டிற்கு வந்து அவர்கள் படங்களுக்கு முன்பு இலை போட்டு படையல் போட்டு வழிபட வேண்டும். படம் சுவற்றில் மாட்டியிருந்தால் அதற்கு கீழே இலை போட வசதி இருந்தால் அங்கேயே படையல் போடலாம். தனியாக அவர்களுக்கென்று விளக்கு ஏற்றி தீபதூப ஆராதனை செய்து நெய்வேத்தியம் படைத்து மனதார பிரார்த்தனை செய்து வணங்க வேண்டும். அவர்களுக்கு படையல் போட்ட அந்த இலையிலிருந்து சிறிதளவை எடுத்து காகத்திற்கு வைப்பது மிகவும் முக்கியமான வழிபாடாகும். காகம் நம் முன்னோர்களின் அம்சமாக கருதப்படுவதால் காகம் வந்து உணவை உண்டால் முன்னோர்கள் ஆசி வழங்குவதாக நம்பப்படுகிறது. இறந்தவர்கள் படங்களுக்கு கற்பூரம் காட்டலாமா? தாராளமாக கற்பூரம் காட்டி வழிபடலாம். சுவாமிக்கு பூஜை செய்வது போல் மணி அடித்தும் முன்னோர்கள் படங்களுக்கு கற்பூரம் காட்டி வழிபடலாம். இறந்தவர்களுக்கு யார் பூஜை செய்ய வேண்டும்? இறந்தவர்களின் படங்களுக்கு அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த உரிமையுடைய யார் வேண்டுமானாலும் பூஜை செய்து வழிபாடு செய்யலாம். பித்ரு வழிபாட்டிற்கு சிறந்த நாட்கள். பொதுவாகவே மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி pitrukal பூஜை செய்ய மிகவும் உகந்த நாளாக சொல்லப்படுகின்றது. முன்னோர்களுக்கு தில தர்ப்பணம், தீபம், நெய்வேத்தியம் செய்ய இது உகந்த நாள். அதிலும் குறிப்பாக மூன்று அமாவாசைகள் வருடத்தில் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுகின்றது. அவை ஆடி அமாவாசை, தை அமாவாசை புரட்டாசி மாதம் பதினைந்து நாட்கள் மகாலயபக்ஷ காலம் என்று பித்ருக்களுக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட காலத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. அதோடு அமாவாசை சனிக்கிழமைகளில் சேர்ந்தால் அது பித்ருதோஷ நிவர்த்தி மற்றும் முன்னோர் வழிபாட்டிற்கு மிகுந்த பலன்களை தரும் நாளாக சொல்லப்படுகின்றது. எனவே நம்முடைய முன்னோர்கள் நம்மிடமிருந்து சிறு தீபம், தண்ணீர், மலர் மற்றும் அவர்கள் நினைவில் ஒரு நிமிட பிரார்த்தனையை மட்டுமே எதிர்பார்ப்பார்கள். இப்படி சுத்தமாகவும் அன்போடும் செய்யப்படும் முன்னோர் வழிபாடு குடும்பத்திற்கு நல்ல எண்ணங்கள், மன அமைதி மற்றும் குடும்பத்தில் நல்ல நெறிமுறை வாழ்வை கற்றுத்தரும். இறந்தவர்கள் மற்றும் முன்னோர்களை மரியாதையுடன் நினைவு கூறுவது இந்திய பாரம்பரியத்தில் மிக புண்ணியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. முன்னோர் வழிபாடு என்பது ஒரு சாதாரண வழிபாடு இல்லை. அது நம் குடும்பத்தின் வேர்கள், ஒரு நன்றியுணர்வு, ஆசீர்வாதம் மற்றும் ஆன்மீக இணைப்பை எடுத்துக்காட்டும் புனிதமான நடைமுறையாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அவர்கள் எங்களின் வாழ்க்கையில் வழிகாட்டியாக ஆசீர்வாதமாகவும் இருந்தவர்கள் என்பதை நினைவுபடுத்தும் ஒரு நடைமுறை. அவர்களுடைய படங்களை சரியான முறையில் வைத்து சரியான வழிபாடு செய்து வருவது நம் மரபு, வாஸ்து மற்றும் ஆன்மீக சட்டகங்களின் அடிப்படையில் நடத்தப்படும் ஒரு முக்கிய அம்சமாகும். இந்த வழிமுறைகள் படி முன்னோர்களை வழிபட்டு வந்தால் வீட்டில் அமைதி மற்றும் ஆன்மீக சூழலை உருவாக்க உதவும். எனவே முன்னோர் வழிபாடு ஒரு கடமையல்ல, அது அன்பு, நன்றி மற்றும் மரபை மதிக்கும் ஒரு ஆன்மீக செயல்தான். சரியான முறையில் முன்னோரை வழிபாடு செய்து குடும்பத்தில் நல்ல ஆற்றல், நல்ல மனநிலை, அமைதி, முன்னேற்றம் மற்றும் முன்னோர் ஆசீர்வாதம் நிறைந்த வாழ்வு அமையும். எனவே நாமும் நம் முன்னோர்களை முறையே வழிபாடு செய்து அவர்களின் பூரண ஆசீர்வாதத்தை பெறுவோம். சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.